உலகியல் வாழ்க்கையில் எம் கூடவே நடந்த சொந்தங்களுக்கு, மனிதர்களுக்கு நாம் எவ்வளவோ செய்திருந்தாலும் இவ்வுலக வாழ்க்கையை அவர்கள் முடித்து வெளியேறிய பின்னர் செய்யக்கூடிய ஒரே ஒரு உதவி அவர்களின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக செய்யும் தான தர்மங்கள் மட்டுமே. இரத்தமும் சதையுமாய் அருகில் இருந்தபோது அழாவளாவினாலும் அவர்கள் நிரந்தரமாய் நித்திரைக்குச் சென்ற பின்னரும் அவர்களின் அன்பு எங்களை விட்டு அகன்று விடுவதில்லை. அவர்களின் ஆத்துமம் திருப்தி அடைய வேண்டி அவர்களின் பெயரால் நல்ல காரியங்களை பலரும் செய்து வருகின்றார்கள். அந்த வகையில் சிங்கக்கிரி சங்கத்தானை சாவகச்சேரி யாழ்ப்பாணம் எனும் இடத்தில் பிறந்து வளர்ந்து டண்டினோங் australia எனும் முகவரியில் வாழ்ந்து கடந்த 2023ஆம் ஆண்டு மே மாதம் 27ஆம் தேதியன்று உரை எய்திய அமரர் ராமலிங்கம் ரத்தினசிங்கத்தின் முதலாம் ஆண்டு திவச நாளை முன்னிட்டு அவரது குடும்பத்தினர் அவர் வாழ்ந்த யாழ்ப்பாண பகுதிகளில் அன்றாட உணவுக்காய் இயங்கும் ஏழைகள் 150 பேருக்கு பகல் நேர உணவளிக்க முன்வந்தனர். ஏழைகளின் காலியான வயிற்றில் நிறைந்த இந்த உணவால் அவர்களின் முகங்களில் அந்த அமரர் ராமலிங்கம் ரத்தினசிங்கத்தின் சிரிப்பை உணர முடிந்தது.
அவர் நல்ல மோட்சத்துக்கு போய் சாந்தி அடையணும்.
நல்ல மோட்ச நல்ல இதில் போய் அடைய வேணும்.
ஏழைகளின் குளிர்ந்த வயிறு நிச்சயம் அந்த ஆன்மாவுக்கு இன்னும் நிம்மதியான நித்திய உறக்கத்தை கொடுக்கும் என்பதில் ஐயமில்லை. இந்த திவசம் செய்யும் நாளில் அமரர் ராமலிங்கம் ரத்தினசிங்கம் நிச்சயம் வானில் இருந்து தன் குடும்பத்தாரின் அன்பால் மகிழ்வார். உணவை உண்ட ஒவ்வொரு பசி வயிற்று ஏழைகளின் சார்பிலும் abishek foundation சார்பிலும் மன்றாட்டுகளும் இரங்கல்களும் அமரர் ராமலிங்கம் ரத்தினசிங்கம் என்பவரை இழந்த அந்த குடும்பத்துக்கு சேர்ந்திடுக. அமரர் ராமலிங்கம் ரத்தினசிங்கம் நிம்மதியாய் துயில் கொள்வார் என நம்புவோம். தொடர்ந்து பயணிப்போம்.